விதி வலியது. யமதர்மன் ஒரு குருவியை வெகு நேரமாக உற்று பார்த்து கொண்டிருந்தார். இதை தற்செயலாக கவனித்த கருடன் பதறிப் போனது. ஐயோ, இந்த குருவிக்கு ஆயுள் முடிந்துவிட்டது போலிருக்கிறதே, எப்படியாவது இதை காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று எண்ணியது. அக்குருவியை தன் அலகால் மெதுவாக பற்றிக்கொண்டு மின்னல் வேகத்தில் பறக்கத் தொடங்கியது. பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் ஓர் அடர்ந்த காடு இருந்தது. அங்கே இருந்த ஒரு மரப்பொந்தில் மகிழ்ச்சியுடன் அந்த குருவியை கருடன் விட்டது. ஆனால் அந்த பொந்தில் ஏற்கெனவே ஒரு பாம்பு சுருண்டு படுத்துக் கொண்டிருந்தது. அது கண்ணிமைக்கும் நேரத்தில் அக்குருவியை கவ்வி விழுங்கிவிட்டது. நடந்ததைக் கண்ட கருடனின் மனம் பதைபதைத்து போனது. ஐயோ, குருவியின் உயிரை காப்பாற்ற நினைத்து நானே அதற்கு யமனாகிவிட்டேனே என்று புலம்பி வருந்தியது. அப்போது யமதர்மன் புன்னகையுடன், நான் அந்த குருவியை பார்த்து வெகுநேரம் யோசித்துக் கொண்டிருந்தேன். அந்த குருவியின் விதியானது பல மைல்கள் தாண்டி முடியும் என எழுதப்பட்டுள்ளது. இங்கே இருக்கிற இந்த குருவிக்கு எப்படி பல்லாயிரம் மைல்கள் கடந்து விதி முடியும் என்றுதான் யோசித்துக் கொண்டிருந்தேன். அது உன் மூலம் நடந்தது. இதற்கு ஏன் நீ வருத்தப்படுகிறாய்? விதி வலியது. ஒரு உயிருக்கு நடக்க வேண்டியது நடந்தே தீரும் என்று சொன்னார். நீதி. எது நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும். நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் சில சமயம் அதை மாற்ற முடியாது. எனவே நடக்க இருக்கும் விஷயங்களை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிராமல் வாழ்க்கையை சந்தோஷமாகவும் மன நிம்மதியுடனும் வாழ வேண்டும்.